Hi friends, welcome to J K Mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் கோயில் விளாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். அங்கே சாமி தரிசனம் நாங்கள் எப்படி பண்ணினோம், கூட்டம்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் திருச்செந்தூர் கோயிலோட என்ட்ரன்ஸு. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்னிங் ஃபோர் ஓ கிளாக். கோயிலுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ பேர் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருச்செந்தூர் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தமிழ் மக்கள் அவ்வளோ தமிழ் மக்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும் திருச்செந்தூரோட சிறப்பை பற்றி. திருச்செந்தூர் வந்து அறுபடை வீட்டோட இரண்டாம் வீடுன்னு சொல்லுவோம். மற்ற மற்ற அஞ்சு இடமுமே அஞ்சு இடத்துலையுமே முருகன் வந்து மலை மேலே இருப்பார். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் முருகன் தரையில் இருக்கார். அதுவும் தண்ணி பக்கத்தில், கடல் பக்கத்தில் இருக்கார். அதான் திருச்செந்தூர் முருகனோட சிறப்பு. நம்ம திருச்செந்தூர் முருகனை நம்பி நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, நம்மளுக்கு என்ன வேணும்னு சொல்லி மனசார அவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோமோ அது முருகன் நடத்தி கொடுத்துருவாரு. நானே நிறையா எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மூலிமா நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்று வெற்றிலை தீபம் போடுறது, இது மாதிரி நம்ம முருகனை நினச்சி நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக கடவுள் நடத்தி கொடுப்பாரு. இப்போ கோயிலுக்குள்ளே நாங்கள் வந்தாச்சு. இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. பாருங்கள் கூட்டம் பாருங்கள், இப்போயே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போயே லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க சாமி பார்க்கறதுக்கு. கோயில் ஒரு டைம் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு அடுத்து கடல் பக்கத்தில் போனோம். கடல் வந்து எப்படின்னா நல்லா அமைதியாக இருந்துச்சு. நாலு மணி தானே ஆகுது, அதனால் யாரும் யாருமே அவ்வளோக்கா அங்கிட்டு இங்கிட்டு நடக்காமல் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு சிலர் இந்நேரத்துக்கே வேறு குளிச்சுட்டு வேறு இருந்தாங்க. அந்த கடல் வந்து எப்படின்னா ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. இப்போ பகல் நேரம்னா அந்த அலையடிக்கிற சவுண்டே எதுவுமே கேட்காது இல்லைங்களா? இதே இப்போ நைட்டாக இருக்கிறதுனால அந்த அலை வீ அலை வீசுகிற சவுண்டு மட்டும்தான் கேட்குது. மற்றபடி மக்களோட சவுண்டு எதுவுமே கேட்கவே இல்லை. நல்லா எப்படி சொல்கிறதுனா, காலங்காத்தால அப்படிங்கிறதுனால அலையும் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த சவுண்டு கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் அந்த கடற்கரையில் அழகாக ஒரு வாக் போயிட்டு, சரி குளிச்சுட்டு ல சாமி பார்க்க லைனில் நிற்க ஆரம்பிச்சிடலாம், அப்புறம் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சை விசிட் பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு வந்துட்டோம். நாழிக்கிணறு ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் நாழிக்கிணறுக்கு தான் குளிக்க வந்திருக்கோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க கடலில் குளிச்சுட்டு தான் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் சாமி பார்க்க போகணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்து என்ன ஒரு ஐதீகம்னு சொன்னோம்னா, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு சாமி பார்க்க வந்தோம். கோபுரம் பாருங்கள், அதான் கோபுரம். நம்ம அங்கே தான் போகணும். ஆனால் நாங்கள் இங்கே லைனில் சாமி பார்க்க நின்றுட்ருக்கோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபைவ் தேர்ட்டி. ஃபைவ் தேர்ட்டிக்கு சாமி பார்க்க லைனில் நின்னோம். நடந்து போயிட்டுருக்கோம். கூட்டம் ஆனால் நிறையா இருந்துச்சு. ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டவங்க, மற்றபடி நார்மலாக இருக்கவங்க எல்லாமே கூட்டம் நிறையா இருந்துச்சு.
அந்த கோயிலில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நார்மல் டேஸ்லேயும் சரி, இந்த கார்த்திகை பௌர்ணமி இது மாதிரி சஷ்டி இந்த நாள்லேயும் சரி எப்பயுமே கூட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. மற்ற கோயிலெல்லாம் பார்த்தோன்னா நார்மல் டேஸில் அவ்வளோக்கா ஒன்றும் கூட்டம் இருக்காது, நார்மலாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் எப்போ வந்தாலுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தாங்கன்னா மயில். எங்கே பார்த்தாலும் மயில் தான். இதே இது நம்ம மற்ற கோ அப்போ மற்ற முருகன் கோயிலெல்லாம் மயில் இருக்காதா அப்படின்னு கேட்பீங்க. இருக்குது. பழனி, திருத்தணி இது மாதிரி நிறைய இடத்துல மயில்லாம் இருக்குது. ஆனால் அவ்வளோக்கா அங்கே இருக்காது. சும்மா ஒன்று ரெண்டு தான் நம்ம கண்ணில் பார்க்க முடியும். ஆனால் இங்கே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எந்த பக்கம் பார்த்தாலும் திரும்புகிற திசை எல்லாமே மயில் தான். ஏன்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்கள்ல கடவுள், அது மாதிரி எங்கே பார்த்தாலும் இருந்துட்டு மயில் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த மயில் பாருங்களேன், இது ஃபஸ்ட்டு நார்மலாக நின்றுட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அது பேசாத தோகை விரித்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சு மோ மோடமாக வேறு இருந்துச்சா, அது பேசாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அங்கே இருந்த பெரியவங்களாம் சொன்னாங்க, நம்ம நிற்கிற களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி முருகனே வந்து தோகை விரித்து ஆடுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே என்னமோ உண்மையாக தான் தெரிஞ்சிச்சு. நம்ம நடந்து நம்ம லைனாக நின்று நிற்கிற கால் வலி தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி முருகன் வந்து இப்படி திசை திருப்புறாரு அப்படின்னு சொன்னிச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அது டான்ஸ் ஆடிட்டே தான் இருந்துச்சு. சுற்றி சுற்றி தோகையை விரித்து டான்ஸ் ஆடிட்டே தான் இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் மயில் இப்படி தோகை விரித்து ஆடுறது. நிறையா பேர் வீடியோஸ் எடுக்க அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட அந்த மயில் பயந்துட்டு போகல, அதை நின்று டான்ஸ் ஆடிட்டே தான் இருந்துச்சு. அதுதான் முருகனோட அருள்னு சொல்கிறது போல் தெரியுது. அதுக்கப்புறம் நாங்கள் லைனில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நாங்களும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் சருக்கு சாமி பார்க்க நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பாருங்கள், உள்ளே அங்கே என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அங்கே தான் நாங்கள் போகணும். நாங்கள் இங்கே நின்றுருக்கோம். உள்ளே போய் உள்ளுக்குள்ளேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். உள்ளே போனதுக்கப்புறமும் சாமி பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம வெளியே தான் இருந்துகிட்ருக்கோம். உள்ளே காம்பவுண்ட்குள்ளே போயிட்டு கோபுரம் அங்கே இருக்குது பாருங்கள், அங்கே தான் போய் நம்ம சாமி பார்க்கணும். சாமி அங்கே தான் இருக்குது. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வேறு போயிட்டுருக்கு. நாங்கள் போன டைம் வந்ததுக்கும் இந்த டைம் வந்ததுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து சரி ஒரு விசிட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். இதோட கண்டினியூ இன்னும் வீடியோஸ் நாங்கள் நிறையா எடுத்திருக்கோம். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.